பாவிகளுடைய கிரியைகள் பரிசுத்தமாக இருக்கா? தேவன் உங்ககிட்டையும் என்னட்டையும் சொல்ற காரியம் என்ன தெரியுமா? பரிசுத்த ஆலயத்தில் நான் பிரவேசிப்பேன். அல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆலயம் என்ன அப்படின்னா, வாசிங்க 2 சாமுவேலுடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க.
அவன் என் நாமத்திற்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான்.
என்னுடைய நாமத்திற்கென்று ஒரு ஆலயத்தை கட்டி
அவன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை
அவனுடைய ராஜ்யபாரத்தினுடைய சிங்காசனத்தை
என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன்.
அவனுக்கு என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். அப்ப நீ ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், நீ விரும்புகிற காரியம் யாவுடைய அபிஷேகம் உன்னில் நிலைத்திருக்க வேண்டுமானால், தேவ சித்தம் உன்னில் கிரியை செய்ய வேண்டுமானால், யாவுடைய கர்த்தருடைய நாமத்திற்கென்று ஒரு ஆலயத்தை நீ கட்டி அந்த ஆலயத்திலே நீ பலி செலுத்துவாய் ஆனால் உனக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். இது யாருடைய கண்ணுக்கும் தெரியாது. என்ன சபை கட்டணும், சபையில் ஆராதிக்கணும். அங்கே 5 பேர் 10 பேர்லாம் இருக்கக்கூடாது, 100 பேராவது வரணும், 150 பேர் வரணும். ஒரு வருஷம் 100 பேர் இருந்தால் அடுத்த வருஷம் 150வது வரணும். அவன் ஒழுங்கா உபதேசம் பண்றானா இல்லையான்றதான் கேள்வி இல்லை. பைபிளை ஒழுங்கா கற்றுக் கொடுக்குறானா இல்லையான்றது கேள்வி இல்லை. அல்லேலூயா. கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, வேதம் என்ன சொல்லுகிறது? பரிசுத்தமான இடத்துல, பரிசுத்த ஆராதனை ஸ்தலத்துல நீ ஆராதிக்கணும். அந்த பரிசுத்தமான ஆராதனை ஸ்தலம் என்ன அப்படின்னா, அவருடைய நாமத்தில் கட்டுகிற ஆராதனை ஸ்தலம் மட்டுமே பரிசுத்தமாயிருக்கும். அல்லேலூயா. இந்த ஆலயத்துல தான் நாம பலியிடணும். ஏன்னா தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த பூமியில மனிதனாய் வந்து எனக்கும் உங்களுக்கும் சாட்சியாய் அவர் செய்த காரியம், எருசலேம் தேவாலயத்தில் அவர் என்ன செய்தார் நம்ம அறியணும். வேத புஸ்தகம் சொல்லுகிறது, மார்க் 11வது அதிகாரம் 11வது வசனம்.
அப்பொழுது yeshua எருசலேமுக்கு வந்து தேவாலயத்தில் பிரவேசித்து எல்லாவற்றையும் சுற்றி பார்த்து சாயங்காலம் ஆனபோது பன்னிருவரோடும் கூட பெத்தானியாவுக்கு போனார்.
நல்லா கேளுங்க. தேவாலயம் என்று ஒன்று இருந்தால், அந்த தேவாலயம் அவருடைய நாமத்தில் இருந்தால், அவர் அந்த ஆலயத்தில் வந்து ஆலயத்தினுடைய ஒவ்வொரு பகுதிகளையும் அவர் என்ன செய்கிறார்? சுற்றி பார்ப்பார்.
இப்ப நீ ஆலயமாக இருந்தால் உனக்குள் அவர் வரணும். வந்து சும்மா பாய்ந்தலணி வச்சு தூங்கக்கூடாது. அவர் முதல்ல ஒன்னில் அவர் சுற்றி பார்க்கணும். நீ தேவனுடைய ஆலயமாக இருந்தால் ஒன்றில் சுற்றி பார்க்கிற வேலை இருக்கா அவருக்கு? என்ன செய்யறாரு? அல்லேலூயா. வாசிங்க. அவர் சுற்றி பார்க்கிற போது என்ன நடக்குது அப்படின்னா, யோவான் சுவிசேஷம் 2வது அதிகாரம் 23 25 வரைக்கும் வாசிக்கிற போது
பஸ்கா பண்டிகையில் அவர் எருசலேமில் இருக்கையில் அவர் செய்த அற்புதங்களை அநேகர் கண்டு அவருடைய நாமத்தில் விசுவாசம் வைத்தார்கள்.
கண்டு, ஆமென்,
அப்படியிருந்தும் யாஷுவா எல்லாரையும் அறிந்திருந்தபடியால்
யேசுவா எல்லாரையும், நல்லா கேட்டுக்கிறீங்க, எல்லாரையும் அறிந்திருக்கிறபடியால், ஒருவேளை உன்னுடைய இருதயத்துக்குள் கடந்து வருகிற தேவன் உன்னுடைய அவயங்களை அறிந்திருந்தாலும் அதில் இருக்கிற கேடுபாடுகளை அவர் பார்த்தால் நீ நாமம் தரித்தவனாக இருக்கலாம். ஆனால் உன்னுடைய அவயங்களை அவர் சுற்றி பார்க்கிற போது உன்னுடைய அவயங்களிலே கேடு இருக்குமானால், பாவம் இருக்குமானால், மாம்சத்துடைய இச்சைகள் இருக்குமானால் அவர் உன்னோடு இணங்க மாட்டார். வாசிங்க.
அவர்களை நம்பி இணங்கவில்லை.
இணங்கவில்லை.
மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாக இருக்கவில்லை.
இப்ப மனுஷனுக்குள்ளால நீ ஆலயம்னு சொன்னீன்னா உனக்குள்ளால இருள் இருந்துச்சுன்னா அவர் உன்னோடு இணங்கவே இணங்க மாட்டார், வரமாட்டார், முடியாது இது. ஏன்னா உன்னுடைய அவயங்கள்ல அவர் சுற்றி பார்க்கிற போது அவருக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம், அவருக்கு எல்லாம் தெரியும். மாம்சத்துடைய கிரியைகள், பிசாசனுடைய போராட்டங்கள், வஞ்சன் எரிச்சலின் ஆவிகள் நம்மை மேற்கொண்டிருந்தால் தேவனுக்கும் நமக்கும் எந்த சொந்தமும் இல்லை. அவர் நம்மகிட்ட ஐக்கியமா இருக்க மாட்டார். அல்லேலூயா. ஒருவேளை நீ நாமம் தரிக்கப்பட்டிருந்தாலும் கூட உனக்கு இதுதான். நாமம் தரிக்கவில்லை என்றால் அவர் அங்கு வரவே மாட்டார். ஆமென். இரண்டாவதான ஒரு காரியம், மத்தேயு சுவிசேஷம் 21வது அதிகாரம் 12, 13 ஆகிய வசனங்களை வாசிங்க.
யாஷுவா தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து, என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார்.
இப்ப முதல்ல வந்து சுத்தி பார்க்கிற தேவன் இருள் இருக்குன்னு சொன்னார் தெரியுமா? அந்த இருள் காசுக்காரருடைய காசு பலகையா, புறாவிக்கிறருடைய ஆசனமா, என்ன செஞ்சிட்டு இருக்க, அதை வியாபார ஸ்தலம் ஆக்கிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு பார்க்கிறார். நாம யாரா இருக்கிறோம்? வியாபாரியா இருக்கிறோமா? வியாபாரிகிட்ட கள்ளத்தராசு அதிகமாக கிரியை செய்யும், பொய் அதிகமாக கிரியை செய்யும். இப்ப இந்த வியாபாரியத்தான் தேவன் சொல்றாரு, என்னுடைய ஆலயமாகிய இந்த சபையை கள்ளர் குகை ஆக்காத.
தேவன் கண்டுபிடிச்சார், சுத்தி பார்க்கிற தேவன். நீ கள்ளர் குகையாய் இருந்தால் உனக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. அல்லேலூயா. இப்ப வாசிங்க, மூணாவது ஒரு காரியத்துக்குள்ள போயிருவோம். லூக்காவுடைய புஸ்தகம் 21வது அதிகாரம் 37 38 வாசிங்க.
அவர் பகற்காலங்கள் தேவாலயத்திலே உபதேசம் பண்ணி கொண்டிருந்து ராக்காலங்கள் வெளியே போய் ஒலிவமலை எண்ணப்பட்ட மலையிலே தங்கி வந்தார்.
ஆமென்.
ஜனங்கள் எல்லாரும் அவருடைய உபதேசத்தை கேட்கும்படி அதிகாலமே தேவாலயத்தில் அவரிடத்தில் வருவார்கள்.
ஆமென். பாத்தீங்களா, அவருக்கு வேலை என்ன தெரியுமா? இங்க உள்ள வந்துட்டா, இது ஆலயம், இந்த ஆலயத்துக்குள்ள வந்துட்டா அவனுக்கு கற்றுக் கொடுப்பார், பிரசங்கிப்பார். அவருடைய வேலை பிரசங்கிக்கிற வேலை. எப்ப அழுக்கு இல்லாம கள்ளர் குகை ஆக்காம இருந்தா அவர் உனக்கு வேதத்தை கற்றுக் கொடுப்பார். சுற்றி பார்த்து சுத்திகரித்து போதிக்கிறவர் தான் என் தேவன். சரியா புரிஞ்சுக்கங்க. அல்லேலூயா. அடுத்து என்ன செய்யறார் பாருங்க, மத்தேயு சுவிசேஷம் 21:14 போவோம்.
அப்பொழுது குருடரும் சப்பாணிகளும் தேவாலயத்திலே அவரிடத்திற்கு வந்தார்கள்.
ஆமென்,
அவர்களை சொஸ்தமாக்கினார்.
ஆமென். பாத்தீங்களா, இப்ப யாரு அவருடைய செய்தியை கேட்கிறானோ, யார் அவருடைய செய்திக்குள்ள உண்மையா இருக்கிறானோ அவனை ஆசீர்வதிப்பார். நீ கடைக்காரனாயிரு, நீ பிசாசு பிடிச்சவனாயிரு, நீ பொல்லாத கிரியை, உனக்கு என்ன விடுதலை வேணுமோ முதல்ல அவர் உனக்கு உள்ள வர நீ அனுமதிக்கணும். உன்னுடைய இருளை அகற்ற நீ என்ன செய்யணும்? சம்மதிக்கணும். நீ இருள் இல்லாதவனாய் தேவனுடைய ஆலயத்தை விற்கிறவர்களும் வாங்குகிறவர்களும் இல்லாதபடிக்கு, அதை ஒரு வியாபார ஸ்தலம் ஆக்காதபடிக்கு தேவன் உன்னிடத்தில் வந்து உனக்கு பிரசங்கிக்கிறவராக இருந்து அந்த சத்தத்தை நீ கேட்கிறவராக இருந்தால், இன்னைக்கு பிரசங்கிச்சு கொண்டிருக்கிறவர் தெரியுமா? ஆனா இந்த சத்தத்தை நீ கேட்கிறியா கேட்கலையா அது உன் விருப்பம். இந்த சத்தத்தினுடைய ஊடாய் நீ கடந்து போனால் மட்டுமே உனக்கு விடுதலை. சும்மா தரமாட்டார் தான் முதல்ல சொன்னேன். அபிரகாம ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரு. ஆசீர்வதிச்சாரா? இல்லையே. 25 வருஷம் கழிச்சு தானே ஆசீர்வதிச்சார். ஏன் 25 வருஷம் கழிச்சு தான் அவன் மனம் திரும்பினான். அது வரைக்கும் நாசியில சுவாசம் உள்ள மனிதனுடைய பேச்சை கேட்டு வாழ்ந்தான். ஆனபடியினால் தேவனுடைய ஆசீர்வாதம் இல்லை. எப்படிப்பட்ட பாவம் தெரியுமா? பொண்டாட்டி சொல்றதை கேட்டுட்டு இன்னொரு பொண்டாட்டியை சேர்த்துக்கிட்டா அது சந்தோஷம். அப்புறம் பொண்டாட்டிக்கு தெரியாம இன்னொருத்தியை சேர்த்துக்கிட்டா அது அவனுக்கு சந்தோஷம். கேத்தூரால் அப்படித்தான் பொண்டாட்டிகிட்ட கேட்கல, சரியா? அது சந்தோஷம். இப்போ எல்லாம் தேவன் அவனை ஆசீர்வதிக்கல, அடிச்சு தட்டி உட்கார வச்சுட்டார். இப்போ எப்போ பொண்டாட்டி பேச்சை கேட்காம மாம்ச சித்தத்திற்கு இடம் கொடுக்காம தேவனுடைய பேச்சை, இப்போ எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? அப்பப்போ என் பொண்டாட்டி பேச்சை கேட்கக்கூடாதா? நீ தேவனுடைய பேச்சை கேட்பவனாக இருந்தால் பொண்டாட்டி பேச்சை கேட்கண்டாம். நீ தேவனுடைய பேச்சை கேட்கல அப்படின்னா அது நீ கேட்டவன தலையெழுத்து. நான் என்ன பண்ண முடியும்?
Praise yeshua. நான் உன்னிட்ட பொண்டாட்டி பேச்சு கேட்க வேண்டாம்னு சொல்லல. பொண்டாட்டி பேச்சை நீ கேட்கிறதா இருந்தால் தேவனுடைய சத்தத்திற்கு நீ கீழ்ப்படிய முடியாது. நீ தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறவனாய் இருந்தால் மனைவியினுடைய பேச்சுக்கு கட்டுப்பட மாட்டாய். ஏன்னா தேவன் மனைவியை நேசின்னு சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. மனைவிக்கு உள்ள காரியங்களை எல்லாம் கடமையெல்லாம் கச்சிதமாக செய்து முடிக்கணும்னு சொல்லியிருக்கிறார். நீ செய்யலை அப்படின்னா வேதத்தை நீ கேட்கல. வேதத்தை கேட்கலைன்னா தேவன் உன்னிடத்தில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய மாட்டார். அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்ப பரலோகத்தின் தேவன் உன்னிட்ட சொல்றது, முதல்ல தேவன் உன்னில் கடந்து வந்து உன்னை சுற்றி பார்ப்பதற்கு நீ இடம் கொடுக்க வேண்டும். உன்னுடைய இருளை அகற்ற வேண்டும். அந்த இருளாகிய வியாபார ஸ்தலத்தை உன்னிலிருந்து, பாவமாகிய அந்த வியாபார ஸ்தலம் உன்னிலிருந்து அகற்றப்பட வேண்டும். அப்படி ஆனால் அவர் உனக்கு என்ன செய்வார்? விடுதலை கொடுப்பார். விடுதலை கொடுத்து உன்னில உலாவி உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருப்பார். அல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை வாசிங்க. பிரசங்கியுடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 1வது வசனம்.
தேவாலயத்துக்கு போகும்போது
நீ தேவாலயத்திற்கு போகும்போது உன்னுடைய நடையை காத்துக்கொள்.
உன் நடையை காத்துக்கொள். மூடர் பலியிடுவது போல பலியிடுவதை பார்க்கிலும்
எப்படி ஆராதனை ஸ்தலம் எப்படி இருக்கா? மூடர் பலியிடுகிறது போல பலியிடுகிறீர்கள்.
செவிகொடுக்க சேர்வதே நலம்.
முதல்ல செவி கொடுத்து அவர் சித்தம் செய்.
தாங்கள் செய்கிறது தீமை என்று அறியாதிருக்கிறார்கள்.
ஆமென். அதனால தான் உன்னை சொல்றார் என்ன, தேவாலயத்திற்கு போகும்போது உன் நடைகளை ஸ்திரப்படுத்து. நீதிமொழி 16:17 சொல்லும்போது சொல்றார், தன் நடையை காத்து கொள்ளுகிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான் என்று சொல்லுகிறார். அப்ப தேவாலயத்திற்கு போகும்போது நாம் தேவனுடைய நாமம் தரிக்கப்பட்ட ஆராதனை ஸ்தலத்துக்குள் கடந்து போகும்போது நம்முடைய நடை தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதா என்று சோதித்து அறிந்து மனம் திரும்பினால் மட்டுமே தேவன் அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஆலயத்திற்குள் வருவார். வந்து அதை சுற்றி பார்த்து அதை சுத்திகரித்து அதற்கு விடுதலை பிரசங்கித்து விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்களை மூடுவோமா? என் தேவனே, நான் என்னை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய நாமத்தை நான் தரித்து எனக்குள்ளே நீர் வாசம் பண்ணி என்னை சுற்றி பார்த்து ஆண்டவரே என்னுடைய தவறான காரியங்களை உணர்ந்து மனம் திரும்பி என்னுடைய மாம்ச இச்சைகளையும் பிசாசுனுடைய போராட்டங்களையும் நான் என்கின்ற அகம்பாவங்களை என்னை விட்டு மாற்றி தேவரீர் எனக்குள்ளே பிரசங்கித்து என்னை பரிசுத்தப்படுத்தும் போது எனக்கு மெய்யான விடுதலை தருகிறீர் என்று சொன்னீர் அல்லவா? நான் என் நடையை காத்துக்கொள்ள என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி எல்லாரும் கண்களை மூடுவோம்.